நுவரெலியா - கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை கெரண்டிஎல்ல பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸொன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 20க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதுடன் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட 56 பேர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கதிர்காமம் பகுதியிலிருந்து குருநாகல் நோக்கிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸொன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. காயமடைந்த 56 பேரில் பலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளமையால் மரணங்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் சிக்கிய பஸ் கடும் சேதங்களுக்கு உள்ளாகியிருந்த நிலையில் விபத்துக்களான பஸ்ஸிலிருந்து பயணிகளை மீட்பதில் கடும் பிரயத்தனைகளை பொதுமக்கள், போலீசார், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினர் எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பஸ் விபத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்காக விசேட குழு ஒன்று கொத்மலை கெரண்டிஎல்ல பகுதிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை வீதியின் ஈரமான வளைவு பகுதியில் பஸ் வேகமாக சென்றமையால் விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. பஸ் சாரதி திடீரென வேகத்தடையை அழுத்தியமையால் பஸ் வீதியை விட்டு விலகிச் சென்றதாக குறித்த பஸ்ஸில் பயணித்த சாரதியொருவர் தெரிவித்துள்ளார். இந்த பஸ் விபத்துக்கு இயந்திர கோளாறா அல்லது பஸ் சாரதியின் அலட்சியமா காரணம் என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ள நிலையில் பஸ்ஸின் சாரதி உயிரிழந்துள்ளார். வீதியின் பாதுகாப்பு தொடர்பில் ஆய்வு மேற்கொள்வதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் குழுவினர் அப்பகுதிக்கு சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கொத்மலை கெரண்டிஎல்ல மற்றும் வெலிமடை பஸ் விபத்துக்களில் காயமடைந்தவர்களை மேலதிக சிகிச்சைக்காக கொழும்புக்கு அழைத்து வருவதற்கு 2 ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி அமைச்சின் செயலாளரின் அறிவுறுத்தலின் பேரில் இரத்மலானை விமானப்படை தளத்தில் இந்த 2 ஹெலிகாப்டர்களையும் விமானப்படை தயார் செய்துள்ளதாகவும் அவசரகால மீட்பு நடவடிக்கைகளுக்காக இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான 2 பெல் 412 ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் கொத்மலை கெரண்டிஎல்ல பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தலா 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார்.
காயமடைந்தவர்கள் கொத்மலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கவலைக்கிடமாக உள்ள பலர் மேலதிக சிகிச்சைகளுக்காக நுவரெலியா, பேராதனிய மற்றும் கம்பளை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் வீதி விபத்துக்களின் எண்ணிக்கை சமீப காலங்களாக அதிகரித்துள்ள நிலையில் கொத்மலை கெரண்டிஎல்ல பஸ் விபத்து இலங்கையில் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்திய விபத்துக்களில் ஒன்றாகவும் காணப்படுகின்றது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பல பஸ்கள் போக்குவரத்துக்கு தகுதியற்ற நிலைமையில் இருப்பது அதிக சந்தர்ப்பங்களில் அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து அதிகமான பஸ்கள் இறக்குமதி செய்யப்பட்டாலும் அதிக தூர வழித்தடங்களில் பயணிப்பதற்கு ஏற்ற வகையிலான பஸ்கள் குறைவாகவே இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பஸ் விபத்தில் காயமடைந்தவர்கள் கொத்மலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கவலைக்கிடமாக உள்ள பலர் மேலதிக சிகிச்சைகளுக்காக நுவரெலியா, பேராதனிய மற்றும் கம்பளை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் பலரை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.